PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. 80-90 காலகட்டங்களில் நடித்த நடிகர்களோட டாப் 1 ஹீரோகளில் டாப் 10 மூவியில் ஒரே ஒரு திரைப்படம் தான் மிகப்பெரிய ஹிட் திரைப்படங்களை நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நிறைய நடிகர்களோட திரைப்படங்கள் இருக்கலாம். குறிப்பாக நம்ம டாப் ஒரு 10 நடிகர்கள் மட்டும் எடுத்திருக்கோம். அது என்னென்ன திரைப்படங்கள் மிகப்பெரிய ஒரு ஹிட் என்று பார்க்கலாம் இந்த வீடியோவில். டாப் 10ல் பார்க்க போகிற திரைப்படம் தான் காதலன். இந்த திரைப்படம் 1994ஆம் ஆண்டு எஸ் சங்கர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் AR Rahman. இந்த திரைப்படத்தில் பிரபுதேவா, நக்மா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு திரைப்படம். ரகுவரன் போன்ற வில்லத்தனமான ஒரு காதலர்களுக்கு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்கில் கிட்டத்தட்ட 170 நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூல் கொடுத்த மிகப்பெரிய ஒரு தரமான ஒரு திரைப்படமாக அமைந்தது. தமிழில் மட்டுமல்ல, ஹிந்தி, தெலுங்கில் மட்டும் இந்த திரைப்படம் கலக்கு கலக்குன்னு கலக்கி மிகப்பெரிய வசூல் ரீதியாகவும் சரி, பாடலும் சரி, படமும் வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்தது. பிரபுதேவா அவர்களுக்கு காதலன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக கொண்டாடப்பட்டது. இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, வசூல்லையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஒன்பதாம் இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் பிஸ்தா. 1997ஆம் ஆண்டு கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்தில் இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் சே. ராஜ்குமார். இந்த திரைப்படத்தில் பொதுவாக பார்த்திங்கன்னா நவரசநாயகன் கார்த்திக், மணிவண்ணன், இந்த திரைப்படத்தில் நக்மா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் பிஸ்தா சூப்பரான ஒரு கலக்கலான ஒரு காமெடி திரைப்படம். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்கு ரசிகர் மத்தியில் 100 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃப் வசூலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த மிகப்பெரிய ஒரு கலக்கலான ஒரு சிறந்த திரைப்படம். பொதுவாக நவரச நாயகன் அவர்களுக்கு நிறைய திரைப்படங்கள் எடுக்கலாம். குறிப்பாக அந்த பிஸ்தா திரைப்படத்தில் இருக்கிற நிறைய திரைப்படங்கள் குறிப்பாக வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்களாக இருக்குது. பிஸ்தா திரைப்படத்தை போல் எந்த ஒரு திரைப்படமும் அமையாது. அந்த அளவுக்கு வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்கில் 100 நாள் ஓடிய மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படங்க. கலக்கலான ஒரு காமெடியான ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். பொதுவாக நக்மாவும் நம்ம நவரச நாயகனும் நடிச்சிருந்தால் அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். அதுபோல் இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி, திரையரங்கில் 100 நாள் ஓடி சக்கப்போடு போட்ட மிகப்பெரிய ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்தது. அதனால் 9வது இடத்துல கொடுத்துருக்கோம். 8வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் முந்தானை முடிச்சி என்ற திரைப்படம். 1983ஆம் ஆண்டு கே. பாக்கியராஜ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கே. பாக்கியராஜ், ஊர்வசி போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய முந்தானை முடிச்சு தேட்டரில் 185 நாள் ஓடி வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியில் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான ஒரு திரைப்படங்க. அந்த முருங்கைக்காய் சீன்லேருந்து எல்லாமே ஊர்வசியை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பாங்க. வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் நல்ல ஒரு வசூல் கொடுத்தது. ஏவிஎம் ப்ரொடக்ஷன்னே பார்த்தீங்கன்னா பாக்கியராஜ் கேரியர்லேயே இந்த திரைப்படத்திற்கு ஒரு தரமான ஒரு திரைப்படங்கள். நிறைய திரைப்படங்கள் குறிப்பாக இருக்கலாம். குறிப்பாக இந்த திரைப்படத்தை போல் எந்த ஒரு திரைப்படமும் அமையாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு சூப்பர் திரைப்படம் தாங்க முந்தானி முடிச்சு. பாடலும் சரி, படமும் வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. தேட்டரில் 200 நாள் கிட்ட ஓடி இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக தான் முந்தானி முடிச்சு கே. பாக்கியராஜ் அவர்களோட இயக்கத்தில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அடிச்சிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஹிட்டு கொடுத்து வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. கலக்கலான ஒரு குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு காமெடியான ஒரு திரைப்படம், சூப்பர் திரைப்படம். 7வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் வால்டர் வெற்றிவேல் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பி வாசு அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படம் 1993ஆம் ஆண்டு இளையராஜா இசையில் வெளிவந்தது. சூப்பரான ஒரு திரைப்படம், ஒரு தரமான ஒரு திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய வால்டர் வெற்றிவேல் போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருப்பார். குறிப்பாக இந்த திரைப்படம் திரையரங்கில் 200 நாள் ஓடி இருக்கும். சுகன்யா காம்போவில் நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருந்தாலும் சத்யராஜ் அவர்களுக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு திரைப்படம். ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் திரைப்படங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே திரையரங்கில் 200 நாள் ஓடி வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. ஒரு போலீஸ்னால் எப்படி இருக்கணுங்கிற ஒரு கதாபாத்திரத்தை சத்யராஜ் அவர்கள் கம்பீரமாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் வேறு லெவலில் கொண்டாடப்பட்டது. திரையரங்கில் 200 நாள் ஓடி பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட். அடுத்த ஆறாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் நாட்டாமை. சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் நடிச்சிருப்பார். குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. இந்த திரைப்படத்தையும் பொதுவாக பார்த்திங்கன்னா 1994ஆம் ஆண்டு கே எஸ் ரவிக்குமார் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், குஷ்பு, மீனா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. வேறு லெவலில் ஒரு கொண்டாடப்பட்ட மிகப்பெரிய ஒரு திரைப்படம். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வசூல் ரீதியாக அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி. 200 நாள் தேட்டரில் ஓடி இருக்கு. நாட்டாமல் தீர்ப்பை மாற்றி சொல்கிறா தம்பி அப்படிங்கிற மாதிரி வில்லனும் சூப்பராக நடிச்சிருப்பார். அந்த அளவுக்கு பொன்னம்பலத்தோட கதாபாத்திரம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். படமும் வேறு லெவலில் ஒரு கொண்டாடப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட், வசூல் ரீதியாக சூப்பர் ஹிட்டுங்க. சரத்குமார் கேரியரில் நிறைய திரைப்படங்களை கம்பேர் பண்ணலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்தை போல் குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் என்பது இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை போல் எந்த ஒரு திரைப்படமும் அமையாது. சூப்பர் திரைப்படம். ஐந்தாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் முதல்வன். பொதுவாக இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் 1999ஆம் ஆண்டு கே சங்கர் இயக்கத்தில் வெளிவந்தது. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே முதல்வன் இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். ஆக்ஷன் கிங்காக இருந்திருந்தாலும் வேறு லெவலில் ஒரு கொண்டாடப்படும் ஒரு தரமான ஒரு திரைப்படமாக எடுத்திருப்பார். தேட்டரில் 175 நாள் ஓடி வெளி விழா கொண்டாடுது. அர்ஜுன் திரைப்படங்களிலே அதிக நாள் ஓடிய திரைப்படம் இந்த திரைப்படம் தான். நிறைய திரைப்படங்கள் பொதுவாக சொல்லலாம். ஆனால் குறிப்பாக இந்த திரைப்படத்தை போல் வசூல் ரீதியாக எந்த ஒரு திரைப்படமும் அமைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய முதல்வன் வசூல் ரீதியாக தேட்டரில் 175 நாள் ஓடி சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்தது. அந்த சமயத்தில் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. ரசிகர்களுக்கு ஒரு சூப்பர் திரைப்படம். ஆக்ஷன் சீக்வன்ஸில் சூப்பராக நடிச்சிருப்பாங்க. ஒரு முதல்வனாக எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு கே சங்கர் அவர்கள் இந்த திரைப்படத்தை கதைகளமாக எடுத்து எழுதியிருப்பார். படமும் வேறு லெவலில் ஒரு கொண்டாடப்பட்டுச்சு. சூப்பர் திரைப்படம். நான்காவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் தேவர் மகன். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பரதன் இயக்கத்தில் வெளிவந்தது. குறிப்பாக இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், உலகநாயகன் கமலஹாசன், கௌதமி, ரேவதி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் 200 நாள் தேட்டரில் ஓடிச்சுங்க. அந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃப் வசூலில் ஒரு தீபாவளி தினத்தன்று வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கொண்டாடப்பட்டது. வசூல் ரீதியாகவும் ஒரு சிறந்த கதாபாத்திரம் என்பது இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் அவர்கள் நடிச்சிருப்பார். நிறைய திரைப்படங்கள் உலகநாயகன் திரைப்படத்தை டாப் 1 திரைப்படங்களை கொடுக்கலாம். குறிப்பாக நான் தேவர் மகன் திரைப்படத்தை எடுத்திருக்கேன். இந்த திரைப்படத்தை போல் ஆக்ஷன் சீக்வன்சி, சென்டிமெண்ட்டு, ஒரு குடும்ப கதாபாத்திரம் கொண்ட நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட அவரை ஸ்டைலு, உலகநாயகனோட டிஃப்ரெண்ட்டு, அந்த அளவுக்கு பிரமாக இந்த திரைப்படத்தில் பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். பரதன் இயக்கத்தில் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸில் சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக மூன்றாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் சின்னத்தம்பி என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் 1996ஆம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் வெளிவந்தது. சின்னத்தம்பியாக இளையதிலகம் பிரபு, குஷ்பு போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி 200 நாள் தேட்டரில் ஓடிய மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட், வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். இளையதிலகம் திரைப்படங்களிலே இந்த திரைப்படம் தான் அதிக நாட்கள் ஓடிய மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம்னு சொல்லலாம். பொதுவாக பழைய திரைப்படங்கள்லாம் இருக்குது, கோழி கூவுது அந்த மாதிரி திரைப்படங்கள்லாம். ஆனால் இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக 1991இல் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. சில்வர் ஜூப்ளியும் கொண்டாடியது. வசூல் ரீதியாக மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்தது. சின்னத்தம்பி என்ற ஒரு பெயர் பெற்ற அளவுக்கு பாடலும் சரி படமும் வேறு லெவலில் ஒரு கொண்டாடப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படமாக சின்னத்தம்பி திரைப்படம் மிகப்பெரிய வசூல் ரீதியாக ஒரு வெற்றி படமாக அமைந்தது. மூன்றாவது இடம். அடுத்ததாக இரண்டாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் பாஷா. சுரேஷ் கிருஷ்ணா அவங்க இயக்கத்தில் வெளிவந்த ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படம். 1995இல் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திலையும் பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பொதுவாக நக்மாவும் நடிச்சிருப்பாங்க. ஒரு கலக்கலான ஒரு குடும்ப திரைப்படம், ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி, ஒரு தாதா ராஜ்யமாக எடுக்கப்பட்ட சூப்பர் திரைப்படம். தியேட்டர்லையும் பார்த்திங்கன்னா 300 நாள் 400 நாளுக்கு மேலே ஓடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஆக்ஷன் சீக்வன்சி தாதா கேரக்டரில் இந்த பாஷா திரைப்படத்தை எடுக்க முடியும். எத்தனையோ திரைப்படங்கள் இருக்குது. குறிப்பாக இந்த திரைப்படம் தான் மிகப்பெரிய வசூல் ரீதியாக நல்ல ஒரு ஹிட்டு திரைப்படமாக அமைந்தது. அதனால் இரண்டாவது இடத்தை கொடுத்துருக்கோம். முதல் இடத்துல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த கேப்டன் பிரபாகரன் 1991இல் RK Selvamani Ilaiyaraaja இசையில் வெளிவந்த பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு சூப்பர் திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், ரூபினி, சரத்குமார், மன்சூர் அலிகான் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் 1990இல் கிட்டத்தட்ட 300 நாளைக்கு மேலே தியேட்டரில் ஓடி ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி வசூல் ரீதியாக ஒரு எதிர்பார்ப்பு, 100வது திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி. இருந்தாலும் குறிப்பாக முதலிடத்தை அந்த திரைப்படத்தை கொடுத்தது நிறைவேற்றிட்டுவாங்க. குறிப்பாக ரஜினி கமல்னு சொல்லுவாங்க. குறிப்பாக ஒரு வரிசை அடிப்படையில் நம்ம ஒரு 10 திரைப்படங்களை டாப் 1 ஹீரோக்களை நம்ம தேர்ந்தெடுத்தோம். அதில் பார்த்திங்கன்னா இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படம் தாங்க. கேப்டன் பிரபாகரன் அந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் ரம்யா கிருஷ்ணாவுக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக அமைந்தது. ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம் சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரமாதமான டாப் 1 தான் அந்த திரைப்படத்தை கொடுத்துருக்கேன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாப் 10ல் பார்த்தீங்கன்னா டாப் 1 ஹீரோகளில் 80-90ல் சூப்பர் ஹிட் திரைப்படங்களை ஒரு பார்வை பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.